மர்மமான பழமையான கோயில். கிருஷ்ணகிரியில் இருந்து சற்று தொலைவில் அடர்ந்த காடுகளுக்கு நடுவே ஒரு பழமையான கோயில் இருந்தது. அதைச் சுற்றி எப்போதும் ஒருவித மர்மம் சூழ்ந்திருந்தது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாகச் சொல்லப்படும் அந்த கோயிலுக்குள் சென்றவர்கள் யாரும் திரும்பி வந்ததில்லை என்று கிராம மக்கள் பேசிக் கொண்டனர். ராமன் என்ற இளைஞனுக்கு சாகசங்கள் செய்வதில் மிகவும் ஆர்வம். அந்த மர்மமான கோயிலை பற்றி கேள்விப்பட்டதிலிருந்து எப்படியாவது அங்கு சென்று அந்த கோயிலின் மர்மத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினான். ஒரு நாள் ராமன் தனது நண்பன் மாதவனுடன் அந்த கோயிலுக்கு புறப்பட்டான். அவர்கள் இருவரும் காடுகளின் நடுவே நீண்ட தூரம் நடந்து சென்றனர். பழமையான கோயிலின் மர்மம். சூரியன் மறையத் தொடங்கியதும் அவர்கள் அந்த பழமையான கோயிலை அடைந்தனர். கோயில் பார்ப்பதற்கு மிகவும் பயங்கரமாக இருந்தது. சுற்றிலும் பாழடைந்த சுவர்களும் தூசும் ஒட்டடையும் மண்டிக் கிடந்தன. ராமனும் மாதவனும் தயங்கியபடி கோயிலுக்குள் நுழைந்தனர். உள்ளே எங்கும் வெளிச்சமில்லை. ஒரு சிறிய விளக்கை வைத்துக்கொண்டு அவர்கள் மெதுவாக ஒவ்வொரு பகுதியாக ஆராயத் தொடங்கினர். அப்போது ஒரு அறையில் விசித்திரமான ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. அந்த ஓவியங்களில் ஏதோ ஒரு ரகசியம் மறைந்திருப்பதாக ராமனுக்கு தோன்றியது. அவர்கள் அந்த ஓவியங்களை பற்றி ஆராய்ந்து கொண்டிருக்கும் போது திடீரென கோயில் கதவு தானாக மூடியது. அவர்கள் பயந்து போய் கதவை திறக்க முயன்றனர். ஆனால் முடியவில்லை. அப்போது அந்த அறையில் இருந்த சிலைகள் மெதுவாக நகரத் தொடங்கின. ராமனும் மாதவனும் செய்வதறியாது திகைத்தனர். ராமன் சட்டென்று சுதாரித்து அந்த ஓவியங்களில் இருந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க முயற்சி செய்தான். அதில் ஒரு புதையல் இருப்பதாக குறிப்பு இருந்தது. அந்த புதையலை எடுத்தால் கதவு திறக்கும் என்றும் எழுதப்பட்டிருந்தது. ராமன் அந்த புதையலை கண்டுபிடித்து எடுத்தவுடன் கதவு தானாக திறந்தது. அந்த ரகசிய அறையில் பொக்கிஷங்கள் மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு சித்தரின் டைரியும் இருந்தது. அந்த டைரியில் கோவிலின் உண்மையான வரலாறு எழுதப்பட்டிருந்தது. கோவில் ஒரு காலத்தில் மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகள் நிறைந்த இடமாக இருந்தது என்றும், அங்கு சித்தர்கள் பல நோய்களை குணப்படுத்தினர் என்றும் அதில் கூறப்பட்டிருந்தது. கோவில் ஒரு காலத்தில் மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகள் நிறைந்த இடமாக இருந்தது என்றும், அங்கு சித்தர்கள் பல நோய்களை குணப்படுத்தினர் என்றும் அதில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் பேராசை பிடித்த மன்னனன் அந்த மூலிகைகளை அபகரிக்க முயன்றதால் சித்தர்கள் கோவிலை விட்டு வெளியேறினர். அவர்கள் செல்லும் முன் கோவிலை பாதுகாக்க ஒரு ரகசிய அறையை உருவாக்கி பொக்கிஷங்களை மறைத்து வைத்தனர்.